ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் பதிமூணு திங்கட்கிழமை ஐம்புலக் கள்வர்கள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஐம்புலக் கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தின் இலையோ அருணாச்சலா. அட்சரமணமாலை என்ற நூலில் வரும் வரிகள் இவை. பகவான் ரமண மகரிஷி அருணாச்சலா, ஐந்து கள்வர்கள் என் உள்ளத்தில் போகும்போது அங்கு நீ இல்லையோ என்று இறைவனை பார்த்து கேட்கிறார். பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், முகர்தல், தொடுதல் என்பவை ஐம்புலன்கள். இவற்றை உணரும் பொறிகள் கண், காது, நாக்கு, மூக்கு, மெய் என்பவை. நாம் இந்த ஐம்புலன்கள் உருவான உடலோடு அடையாளப்படுத்தி கொண்டு மயக்கத்தில் இருக்கிறோம். அறிவு தெளிவின்றி அலைகின்றோம். ஐம்புலன்களுக்கு நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்று சொன்னாலும் தவறில்லை. மருத்துவர்கள் உடல் நலம் கருதி சில பொருள்களை சாப்பிடக்கூடாது என்று அறிவுறுத்தினாலும் நம்மால் அவற்றை சாப்பிடாமல் இருக்க முடியவில்லை. ஒரு சர்க்கரை நோயாளி இனிப்பு அதிகம் உள்ள பண்டங்களை சாப்பிடக்கூடாது என்று தெரிந்தும் சாப்பிடுகிறார். அவரால் நாக்கை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதைதான் அடிமைத்தனம் என்று சொல்கிறோம். ஐம்புலன்கள் நமக்கு தெரியாமலே ஒரு கள்ள அரசாட்சி நடத்துகின்றன. நாட்டில் வெள்ளைப்பணம் ஒயிட் மணி, கருப்பு பணம் பிளாக் மணி என்று இரண்டு இருக்கிறது. கருப்பு பணம் வெள்ளைப்பணத்திற்கு ஈடாக மறைமுகமாக அரசாட்சி நடத்துகிறது. அரசாங்கம் எவ்வளவு கடினமான நடவடிக்கைகள் எடுத்தாலும் கருப்பு பண நடமாட்டத்தை ஒழிக்க முடிவதில்லை. அட்சரமணமாலை வரிகளில் பகவான் ஒருவனா முன்ன ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. இருப்பது ஒரே வஸ்து, அது அதுவே இறைவன். நீ இருக்கும்போது அருணாச்சலா இந்த கள்வர்கள் என் அகத்துள்ளே எவ்வாறு புக முடியும்? இதில் ஏதோ உன் சூது இருப்பதாகவே எனக்கு தெரிகிறது என்று அருணாச்சலத்தின் மீது சந்தேக பார்வை வீசுகிறார் பகவான். மணிவாசக பெருமான் கள்ளப்புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கி என்று சிவபுராணத்தில் ஈசனிடம் முறையிடுகிறார். ஐம்புல கள்வர்கள் என்னை வஞ்சித்து அடிமையாக்கிவிட்டனர். ஆனால் ஈசனே, நீயோ விமலன், மும்மலமற்றவன், அடியேனை இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அருள்வாய் என்று வேண்டுகிறார். ஐம்புலன்களின் கள்ளத்தனத்தால் விளைந்தது இந்த கள்ள புலக்குரம்பையாகிய கற்பனை உடல், மாய உடல். இந்த கள்ள உடம்பை அழித்து விடுதலை அளிக்க வல்லவன் ஈசன் ஒருவனே. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. ஒருவனான அவன் சூதே இது. சூது செய்த அந்த மாயவன்தான் அந்த சூதிலிருந்தும் நம்மை விடுவிக்க முடியும்.
ஐம்புலன்களின் தலைவன் மனம். மனம் ஐம்பொறிகள் வாயிலாக உலகை அனுபவிக்கிறது. உடல் ஐந்து குதிரைகள் பூட்டப்பட்ட ரதம். மனதை புத்தி ஆட்சி செய்கிறது. பாவம், குதிரைகள் என்ன செய்யும்? ஓட்டுநர் செலுத்தும் வழியில்தானே ரதம் செல்லும். மனம் தன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று எண்ணி கள்ளத்தனம் செய்கிறது. தூணிலும் துரும்பிலும் எங்கும் வியாபித்துள்ள கண்காணியான கண்காணியின் பார்வையிலிருந்து தப்ப முடியுமா என்ன? திருமூலநாயனார் திருமந்திரம் இதுதான் போதிக்கிறது. கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணியில்லா இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானே கண்காணி கண்டார் களவொழிந்தாரே. நம்மை யாரும் கவனிக்கவில்லை என்று என்ற எண்ணத்தில் தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்கிறோம். மனிதர்களை ஏமாற்றலாம், நம் இதயத்தில் குடிகொண்டுள்ள இறைவனை ஏமாற்ற முடியுமா? அவன் எல்லாவற்றுக்கும் சாட்சிமான். இறைவன் இல்லாத இடத்தை எனக்கு காட்டுங்கள். இரண்யகசிபு விஷ்ணு பக்தனான தன் மகன் பக்த பிரகலாதனிடம் கேட்டது இதைத்தானே. பிரகலாதன் அழைக்க விஷ்ணு தூணிலிருந்து நரசிம்மனாக வெளிப்பட்டு இரண்யகசிபை சம்ஹாரம் செய்தது பகவான் எங்கும் உள்ளான் என்பதற்கான அத்தாட்சி தானே. அவன் எல்லாவற்றிலும் கலந்து நிற்கிறான். உங்களிலும் கூட. நம்மிலிருந்து அவனை பிரிக்காதீர்கள். அவன் நம்மையும் கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற பயத்திலாவது நாம் கள்ளத்தனம் புரியாமல் இருக்க வேண்டும். இறை தரிசனம் கண்டால் எல்லா கள்ளத்தனமும் ஒழிந்து விடுதலை பெறலாம். அடுத்தவருக்கு தெரியாமல் எவ்வளவு சாமர்த்தியமாக கள்ளம் பண்ணினாலும் ஒரு நாள் தப்பிக்க முடியாமல் எதிலாவது மாட்டிக்கொள்வோம். பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான். அது இறைவன் வகுத்த நீதி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.